ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இளங்குமரனார் சேர்த்துறது பிரித்தது வந்து நெக்ஸ்ட் ஸ்டார்ட்டு. ஆவிரை கூட்டல் வேர், ஆவிர வேர். ஐ கெட்டுட்டு அகரம் மட்டும் வந்திருக்கு. யானை கூட்டல் பெரிது, யானை பெரிது. எந்த மாற்றமும் இல்லை, இயல்பாக புணர்ந்திருக்கு. பனை கூட்டல் கை, பனைக்கை. வல்லெழுத்து மிகுந்திருக்கு. திணை கூட்டல் சிறிது, திணை சிறிதுன்னு இயல்பாகவும் வரலாம், திணை சிறிதுன்னு வல்லெழுத்து மிக்கும் வரும். ஐந்து கூட்டல் மூன்று, ஐமூன்று. ஐந்து வந்து ஐம்னு மாறும். ஐந்து கூட்டல் மூன்று ஐமூன்று. ஐந்து கூட்டல் பால் ஐம்பால். ஐயாயிரத்துக்கு மட்டும் மாறுது பாருங்கள். ஐந்து கூட்டல் ஆயிரம் ஐயாயிரம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐந்து கூட்டல் வகை ஐ வகை, இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அலன் என்பதற்கு சிறப்பு விதி இருக்குது, அது என்னென்னு பார்க்கலாம். அலன் கூட்டல் குடம் வரும்போது இன் நகரவீறு கெட்டு வல்லெழுத்து மிகும், அலக்குடம். Thank you.